ரேபரேலியா வயநாடா, இது ரெண்டுல எது வேணும், எதை நம்ம விட்டு கொடுக்கணும் அப்படின்னு முக்கியமா முடிவெடுக்க வேண்டிய தருணம் இப்ப ராகுல் காந்தி அவர்களுக்கு இருக்கு. ஸோ இது ரெண்டுல எந்த எம்பி பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இன்னொரு இதுல எம்பியா மக்களவை கூட்டத்தொடர்ல கலந்துக்க போறாரு, எந்த இடத்துடைய எம்பியா ரெப்ரசன்டேட்டிவா போக போறா அப்படிங்கிறதா இப்ப ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் கேரளாவினுடைய வயநாடுல சிபிஎம் கட்சியினுடைய வேட்பாளர் ஆனி ராஜா அவங்கள 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோற்கடிச்சு வயநாடுல எம்பியா ராகுல் காந்தி ஜெயிச்சிருந்தாரு. அதே மாதிரி ரேபரேலியில priyanka gandhi போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னுலாம் பேசப்பட்ட நிலையில rahul gandhi அங்க போட்டியிட்டு பாஜகவினுடைய தினேஷ் பிரதாப் அப்படிங்கிறவரை அதே மாதிரி 3 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. சோ இப்படி ரெண்டு இடத்துலயும் கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு 14 நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்த வந்து ராஜினாமா பண்ணணும். ஒரு இடத்தினுடைய எம்பியா மட்டும்தான் அவங்க மக்களவைக்குள்ள நுழைய முடியும். அந்த அடிப்படையில rahul gandhi இது ரெண்டுல எதை ராஜினாமா பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ரேபரேலியை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியமா அங்க காங்கிரஸ் குடும்பம் போட்டிட்டு வெல்லக்கூடிய ஒரு தொகுதி, அது காங்கிரசினுடைய கோட்டை. இன்னொரு என்ன கான்செப்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க மத்தியில ஈஸியா ஆட்சியை பிடிக்க முடியும். ஏன்னா அங்கதான் அதிகமான தொகுதிகள் இருக்கு. அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் அங்க ராமர் கோவில் அப்படின்னு தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்துல நிறைய முன்னெடுப்புகளை பாஜக செஞ்சுட்டு இருந்தாங்க. கண்டிப்பா அங்க வின் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சமயத்துலதான் தேர்தல் முடிவுகள் அப்படியே ஆப்போசிட்டா இருந்தது. பாதிக்கு பாதி பாஜகவும் பாதிக்கு பாதி இடங்கள்ல இந்தியா கூட்டணியும் வெற்றி பெற்றிருந்தாங்க. சோ அதே மாதிரி அமேதி தொகுதியில போன முறை பாஜகவினுடைய ஸ்மிருதி இராணி கிட்ட rahul gandhi தோல்வி அடைந்திருந்தாரு. இந்த முறை காங்கிரசினுடைய மற்றொரு வேட்பாளர் கிஷோரிலால் சர்மா அவரை நிறுத்தி ஸ்மிருதி இரானியையும் தோற்கடிச்சு அந்த இடத்தையும் காங்கிரஸ் கைப்பற்றி இருக்கிறாங்க. சோ உத்தரப்பிரதேசத்துல ஓரளவுக்கு காங்கிரசுக்கு இப்போ ஒரு எழுச்சி முகம் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய Raebareli எம்பி போஸ்டர் rahul gandhi ராஜினாமா செஞ்சுட்டு வயநாடுக்காக வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அப்ப அவர் இங்க வந்தாரு அப்படின்னா அங்க யார் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வருது. அதே மாதிரி கேரளாவுக்கும் ராகுல் காந்திக்குமான அந்த கனெக்டுமே நம்ம வந்து பார்க்க முடியுது. கடந்த முறையும் அங்கதான் வந்து போட்டிட்டு இருந்தார். கடந்த முறை அமேதியில தோல்வி அடைந்த போது கூட இங்க லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல கேரளாவினுடைய வயநாடு மக்கள் ராகுல் காந்தியை ஜெயிக்க வச்சிருந்தாங்க. இங்கேயும் அதே மாதிரி இந்த முறையும் அவரை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. தன்னை தொடர்ந்து ஜெயிக்க வச்சிட்டு இருக்கிற வயநாடு மக்களுக்காக இருந்து தென்னிந்தியா சார்பா rahul gandhi போவாரா, இல்ல இந்த முறை தன்னை அவங்க பாரம்பரியமா காங்கிரஸ் குடும்பமாக இருந்தாலும் இந்த முறை rahul காந்தியை வின் பண்ண வச்சிருக்கிற ரேபரேலி உத்தரப்பிரதேசத்துல ஒரு சேஞ்ச் ஓவர் காங்கிரஸ்க்கு கிடைச்சிருக்கு. சோ இதை பிடிச்சு பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இதுல அரசியல் பார்வையாளர்கள் முக்கியமா சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 2027ல அங்க சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. நாடாளுமன்றத்துக்கே அங்க கிட்டத்தட்ட 80 தொகுதிகள் அப்படிங்கும்போது சட்டமன்றத்துல அங்க யார் ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கும். இன்கேஸ் rahul gandhi இப்போ இந்த எம்பி போஸ்ட அங்க ராஜினாமா பண்ணிட்டு வயநாடு சார்பாக மக்களவைக்குள்ள போனார் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல மறுபடியும் பாஜக எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் அப்பவே பாஜக அதை பண்ணாங்க, தேர்தலில் நிறைய முறைகேடுகள் நடந்தது, தேர்தல் ஆணையம் சரியான நடவடிக்கை எடுக்கல, இடி ஐடி எல்லாமே பாஜக கையில தான் இருக்கு அப்படின்னு தொடர்ந்து நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில அங்க காங்கிரஸ் சார்பா ராகுல் காந்தி மாதிரியான ஒரு வலுவான ஆள் இல்ல அப்படின்னா பாஜக மறுபடியும் என்ன வேணாலும் செஞ்சு அந்த விட்ட இடத்த பிடிச்சுக்கிறதுக்காக கண்டிப்பா ட்ரை பண்ணுவாங்க. சோ அந்த இடத்துல ராகுல் காந்தி கண்டிப்பா இருக்கணும். இங்க தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஓரளவுக்கு இந்தியா கூட்டணிக்கும் காங்கிரசுக்கும் ஆதரவு இருக்கு. ஏற்கனவே கடந்த கர்நாடகா தேர்தலையும் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கூட்டணி ஓரளவு ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது தென்னிந்தியாவுல காங்கிரசுக்கான ஒரு இடம் அப்படிங்கிறது ஓரளவு இருக்கு கம்பேரிட்டிவ்லி பாஜக அப்படின்னு. ஆனா வட இந்தியாவுல பாஜக தான் அதிகம் அப்படிங்கும்போது இந்த அதுவும் குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸுக்கு இந்த எழுச்சியை தக்க வச்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. சோ அதன் அடிப்படையில 2027 தேர்தலை மனசுல வச்சு ராகுல் காந்தி அங்க இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்க இருந்தாரு அப்படின்னா வயநாடு தொகுதியில யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்கேஸ் வயநாடுல தான் இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல பிரியங்கா காந்தியை கண்டெஸ்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு பேசப்படுறதா சொல்லப்படுது. ஏன்னா தென்னிந்தியாவை விட வட இந்தியாவுல பிரியங்கா காந்திக்குன்னு ஒரு ஆளுமை இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கு. வட இந்தியாவுல அவங்க பண்ண பிரச்சாரம், குறிப்பா இந்த மக்களவை தேர்தலை ஒட்டி அவங்க பண்ண பிரச்சாரம் எல்லாமே மக்கள் கிட்ட அதிக அளவு போய் சேர்ந்திருக்கு. குறிப்பா அவங்க வந்து பெரும்பாலும் பெரிய பெரிய பொது மேடைகள்ல பிரச்சார வாகனங்கள்னு இல்லாம இறங்கி தெரு தெருவா கிராமம் கிராமமா வந்து நடந்திருக்கிறாங்க. எப்படி ராகுல் காந்திக்கு அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரை கை கொடுத்ததோ அதே மாதிரி பிரியங்கா காந்தியும் தேர்தல் பிரச்சாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்கிறாங்க. சோ அதன் அடிப்படையில வயநாடுல இல்லைனாலும் ரேபரேலியில பிரியங்கா காந்தியை கண்டெஸ்ட் பண்ண வச்சுட்டு வயநாடுல மறுபடியும் ராகுல் காந்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த இடத்த ராகுல் காந்தி விடக்கூடாது, ரேபரேலியில விட்டாங்கன்னா 2027ல பாஜக என்ன வேணாலும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் தொடர்ந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. சோ இது ரெண்டுல ராகுல் காந்தி என்ன முடிவெடுக்க போறாரு? ராகுல் காந்தி ஏதாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணும்போது இன்னொரு இடத்துக்கு யார் வருவாங்க? இன்கேஸ் அங்க ராகுல் காந்தி இருக்காருன்னா பிரியங்கா காந்தி இங்க போட்டிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா வட இந்தியாவுல பிரியங்கா காந்திக்கு மிகப்பெரிய எழுச்சி இருந்தாலும் கூட தென்னிந்தியாவுல அது இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. சோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பிரியங்காவா ராகுல் காந்தியா அப்படின்றதுதான் காங்கிரஸ்ல இப்போதைக்கு பேசப்பட்டு இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கு. சோ ராகுல் காந்தி எதை சூஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.